Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா, போரூரில் இருக்க அப்சல்யூட் பார்பிக்யூ பிரான்ச்சுக்கு தான் வந்திருக்கேன். இதோட கார் பார்க்கிங் நல்லா வாஸ்ட்டாக பெருசாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக காரில் வந்தீங்கன்னா கார் பார்க் பண்ணலாம். அண்ட் இதோட உள்ளே வந்ததுக்கப்புறம் ஸ்பேஷியஸான ஒரு இன்டீரியர் நம்ம பார்க்க முடியுது. அட் அ டைமில் ஒரு 40 மெம்பர்ஸ் கிட்ட கூட உட்காந்து சாப்பிடலாம். நாங்கள் வந்ததும் எடுத்ததும் அவங்க ஒரு பானிபூரி வச்சாங்க. ஒரு பானிபூரி செட், ஒரு டேபிளுக்கு ஒரு பானிபூரி, ஒரு 4-5 பானிபூரிஸ் இருந்துச்சு, அது வச்சாங்க. அது கூட சீஸ் பொட்டேட்டோ வச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு பன் வித் மசாலா, அதுக்கப்புறம் கார்ன், அதோட கார்ன் ஃப்ரை பண்ண கார்ன் வச்சாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட பார்பிக்யூ ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. செட்டப் ஒன்று செட் பண்ணிவிட்டு, அதாவது பார்பிக்யூ அந்த அடுப்பு செட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஸ்கியூவர்ஸில் நம்மளோட வெஜ் ஐட்டம்ஸ் ஃபர்ஸ்ட் பன்னீர் வந்தது, அதுக்கப்புறம் வாட்டர்மெலான், பைனாப்பிள், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கன் அண்ட் ஃபிஷ்லாம் கொண்டு வந்தாங்க. நடுவில் நடுவில் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி சிக்கன் விங்ஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க, ஷீக் கெபாப் எடுத்துகிட்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் டெசர்ட், ஸ்டார்டர்ஸ் அண்ட் மெயின் கோர்ஸ்லாம் என்னென்ன இருந்ததுன்னு பார்க்கலாம். குலாப் ஜாமுன், ஹல்வா வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஐஸ்கிரீம் செட்டப் வச்சுருந்தாங்க. ஐஸ்கிரீம் நமக்கு வேணும்னா நம்மளுக்கு என்னென்ன ஃப்ளேவர் வேணுமோ, அதில் என்னென்ன டாப்பிங்ஸ்லாம் நம்ம போடணுமோ அதெல்லாம் செலக்ட் பண்ணிக்கலாம். ஜிலேபி வச்சுருந்தாங்க, பாதுஷா வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து டெசர்ட் ஐட்டம்ஸ்லாம் நிறையாவே வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு ஒரு ஸ்வீட்ஸுமே நமக்கு நம்ம பார்பிக்யூ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்வீட் ஐட்டம்ஸோ இல்லை வந்து மெயின் கோர்ஸ்லாம் சாப்பிட்ற அளவு கூட நம்ம வயிற்றுல இடம் இருக்காது. சாக்லேட் பால்ஸ் வச்சுருந்தாங்க, ப்ரௌனிஸ் வச்சுருந்தாங்க, சாக்லேட் ப்ரௌனி வச்சுருந்தாங்க. ஸோ நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு மெயின் கோர்ஸில் நமக்கு கொஞ்சம் தான் எடுத்துக்கிற அளவுக்கு நமக்கு இருக்கும். ஆனால் இங்கே வெரைட்டி வந்து நிறையவே வச்சுருந்தாங்க. நம்ம பார்பிக்யூ ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து 15 to 25 minutes கிட்ட வந்து நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். சாஃப்ரான் பிரிணி வச்சுருந்தாங்க அண்ட் கஸ்டர்ட்லாம் வச்சுருந்தாங்க, ஜெல்லிஸ் வச்சுருந்தாங்க. குட்டி குட்டி கேக்ஸ் வந்து இந்த மாதிரி பட்டர் ஸ்காட்ச் பேஸ்ட்ரி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சாக்லேட் பேஸ்ட்ரி, இந்த மாதிரி கொஞ்சம் குட்டி குட்டி கேக்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கவும் நல்லா இருந்தது, டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. மெயின் கோர்ஸ் போகலாம். இப்போ மெயின் கோர்ஸில் பார்த்தீங்கன்னா மெயினாக என்ன வச்சுருந்தாங்கன்னா நம்மளோட ரைஸ் வச்சுருந்தாங்க, அதோட ஒரு தால் வச்சுருந்தாங்க, கூடவே இன்னொரு தாலும் வச்சுருந்தாங்க. அது வந்து அவங்களோட ஏபி ஸ்பெஷல் தால். அண்ட் இங்கே வந்து நூடுல்ஸும் அதோடு சேர்த்து ஒரு சில்லி சிக்கனும் வச்சுருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் வெஜிடேரியன் சைடில் ஒரு பிந்தி குருமா மாதிரி வச்சுருந்தாங்க. ஒரு சின்னதாக வதக்கி வச்சுருந்தாங்க, அதாவது வெண்டைக்காய் வதக்கி வச்சுருந்தாங்க. அது ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வெஜ் குருமா வச்சுருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பனானா கோஃப்தா கறியும் கடாய் பன்னீரும் வச்சுருந்தாங்க. இதோட டேஸ்ட்டுமே வந்து நல்லா இருந்தது. பனானா கோஃப்தா கறி, அதை கொஞ்சம் க்ரீம்லாம் மேலே போட்டு அது நல்லா இருந்துச்சு. கடாய் பன்னீரும் வச்சுருந்தாங்க. அதோடு சேர்த்து வெஜ் பிரியாணி, இதெல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாம் வெஜிடேரியன் சைடாக இருந்தது. ஸோ வெஜ் பிரியாணியில் நல்லா இருந்தது, அதோட டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் salad, curd rice and vada pav அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஸ்ப்ரவுட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்றபடி நம்ம சாலட்ஸ் மேக் பண்ணிக்கலாம். அப்பளம் வச்சுருந்தாங்க, 3 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அப்பளம் வச்சுருந்தாங்க. இப்போ வந்திங்கன்னா நான்வெஜ் செக்ஷன். இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன வச்சுருந்தாங்கன்னா ஃபிஷ் கறி வச்சுருந்தாங்க. ரைட் சைடில் இருக்கிறது ஃபிஷ் கறி அண்ட் அண்டா, அதுக்கப்புறம் அண்டா கறி, அதாவது முட்டை தொக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த முட்டை தொக்கு தான்.
அண்ட் பட்டர் சிக்கன் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சில்லி சிக்கன் ட்ரை வச்சுருந்தாங்க. ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் வச்சுருந்தாங்க. ஸோ இதோட காம்பினேஷனுமே நல்லா இருந்துச்சு. பட் என்னென்னா நமக்கு நிறையா சாப்பிட்டனால இது சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இருக்காது. அண்ட் சிக்கன் தம் பிரியாணி வச்சுருந்தாங்க. ஸோ பிரியாணி மெயின் கோர்ஸாக இருந்தது. அண்ட் ஸ்டார்டர்ஸ் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிரேவிஸ் நிறையா இருந்தது. இப்போ வந்து இதெல்லாம் வந்து நம்மளோட சூப், வெஜ் சூப் வச்சுருந்தாங்க, நான்வெஜ் சூப் வச்சுருந்தாங்க, ரசம் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி சூப் ஐட்டம்ஸ் இருந்தது. அண்ட் நம்மளோட மெயின் கோர்ஸில் வந்துட்டு நம்மளுக்கு veg chicken and veg biryani and அது கூட இந்த மாதிரி கர்ரீஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய கர்ரீஸ் அண்ட் கர்ட் ரைஸ், கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி ரசம் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அது கூடவே வந்து இங்கே ஸ்டார்டர்ஸ் ஐட்டமில் என்ன வச்சுருந்தாங்கன்னா scrambled egg, boiled egg, BBQ prawns. நம்ம பிபிக்யூ அங்கே நம்ம சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் இங்கேயும் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து ப்ரான்ஸு, ஃபிஷ்ஷு, சிக்கன்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதுக்காக தனித்தனியாக பிபிக்யூவோட ப்ரான்ஸு, சிக்கன்லாம் வச்சுருந்தாங்க. மிச்சதெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஸ்வீட் கார்னு, இதெல்லாம் வந்து veg side, mushroom, cheese, cottage cheese அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ நமக்கு அதெல்லாம் வேணும்னாலும் நம்ம ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் குட்டி குட்டியாக அந்த நிறையா வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து அந்த ப்ரெட் மசாலா வந்து போடுற இடம். இங்கே பார்த்தீங்கன்னா ரேபிட் வச்சுருந்தாங்க. அண்டு ஆஸ்ட்ரிச் அண்டு ஸ்குவிட் வந்து கலந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குயிலும் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி டக் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான இன்க்ரீடியன்ஸும் உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் ட்ரை பண்ணணுன்னா அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து குட்டி குட்டி சாட் ஐட்டம்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. உங்களுக்கு அதுவும் ட்ரை பண்ணணுன்னா நீங்கள் அதையும் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். குட்டி குட்டி சாட் ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. அண்டு மிச்சதெல்லாம் வெஜிடபிள்ஸ் அண்டு சிக்கன் பால்ஸ், இந்த மாதிரி வெஜ்ஜிஸ் எல்லாம் வந்து ஸ்கியூவர்ஸில் வந்து குத்தி குத்தி வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இங்கேயும் வந்து இந்த தோசை போட்டு தர்ற மாதிரி, இந்த பானிபூரி செஞ்சு தர மாதிரியான கவுண்டர்ஸ்லாம் இருந்தது. ஸோ அங்கே நம்ம வந்து பானிபூரியும் செஞ்சு வாங்கிக்கலாம். அண்ட் மாக்டெயில்ஸ், இது என்ன மாதிரியான மாக்டெயில் வேணுமோ அது நம்மளோட ஃப்ளேவருக்கு ஏற்றபடி நம்ம கேட்டோன்னா அவங்க அதை செஞ்சு கொடுப்பாங்க. அண்ட் உங்களுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணணுன்னா அதுவும் இருக்குது.
இந்த பர்த்டே கேக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்லாம் கிடையாது. இது எல்லாமே சேர்த்து நமக்கு எவ்வளோனா 829க்கு ஆஃபர் பண்ணுறாங்க. ஒரு நான்வெஜ் பஃபெட் வந்துட்டு 829 ருபீஸ். டேக்ஸ்லாம் சேர்த்து 923 பெர் ஹெட் ஆகுது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோவை மற்ற எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.